உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நடிகர் surya Tamil சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகர், எல்லோராலும் பாராட்டப்படுபவர். அவருடைய திரை வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு தேக்க நிலை, குழப்ப நிலை நிலவுகிறது. அது என்னன்னு பார்த்தோம்னா, அவருடைய திரை வாழ்க்கையில் காக்கா காக்க, வாரணமாயிரம் போன்ற வெற்றி படம் கொடுத்தவர் கௌதம் மேனன். அவருடைய இயக்கத்தில் surya கதாநாயகன் நடிக்க துருவ நட்சத்திரம் என்ற படம் விளம்பரம் செய்யப்பட்டது. ஆனால் படப்பிடிப்பு துவங்க சில நாட்கள் முன்பாக surya அந்த படத்தை விலகிவிட்டார். பிறகு அந்த படத்தை விக்ரம் வைத்து கௌதம் எடுத்தார். அது வேறு விஷயம். அதற்கு பிறகு surya திரை வாழ்க்கையில் மிக முக்கியமான இயக்குனர் பாலா. நந்தா, பிதாமகன் போன்ற வெற்றி படம் கொடுத்தவர். அவருடைய இயக்கத்தில் வணங்கான் என்ற படத்தில் surya நடிப்பதாக அறிவிக்கப்பட்டு கன்னியாகுமரியில் படப்பிடிப்பு நடைபெற்றது. 30 நாட்கள் படப்பிடிப்பு நடந்த நிலையில் அந்த படம் நிறுத்தப்பட்டதாக surya அறிவித்தார். இப்போது அந்த படத்தை அருண் விஜய் வைத்து பாலா இயக்குகிறார். அது வேறு விஷயம். surya திரை வாழ்க்கை இன்னொரு முக்கியமான படம் சூரரை போற்று. சமீப 5 ஆண்டுகளில் surya படங்களில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்ற படம். அந்த படத்தின் இயக்குனர் sudha Kongara. அவருடைய இயக்கத்தில் surya நடிப்பதாக புறநானூறு என்ற படம் பூஜை போடப்பட்டு சில நாட்கள் படப்பிடிப்பு நடந்த நிலையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நடிகருடைய திரை வாழ்க்கையில் ஒரு படம் அறிவிக்கப்பட்டு நிறுத்தப்படுவது என்றால் அது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இதில் புறநானூறு, வணங்கான் இரண்டு படங்களும் surya சொந்த தயாரிப்பு நிறுவனம் 2D pictures மூலம் தயாரிக்கப்பட்ட படங்கள் என்பதால் தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து எந்த பிரச்சனையும் எழவில்லை. இருந்த போதிலும் இது போன்ற குழப்பங்கள் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த நிலையில் வாடிவாசல் என்ற படத்தில் வெற்றிமாறன் இயக்கத்தில் surya நடிப்பதாக அறிவிக்கப்பட்டு சில ஆண்டுகள் கடந்துவிட்டன. இப்பொழுது தன் சொந்த தயாரிப்பில் kanguva என்ற படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அதை இயக்குவர் சிறுத்தை சிவா. இந்த kanguva என்ற படத்தின் படப்பிடிப்பு எப்பொழுது முடியும் என்று யாராலும் சொல்ல முடியாது, நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல வாடிவாசல் படத்தின் படப்பிடிப்பு எப்போது துவங்கும் என்றும் யாராலும் சொல்ல முடியாது, துவங்காமலே சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் surya ஹீரோவாக நடிப்பதாக ஒரு படத்தின் அறிவிப்பு சமீபத்தில் வெளியாகியிருக்கிறது. இந்த படமாக துவங்கப்பட்டு வெளியாகுமா என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த குழப்பங்கள் காரணமாக 2022 மார்ச் 10 அன்று வெளியான எதற்கும் துணிந்தவன் என்ற படத்திற்கு பிறகு 2 ஆண்டுகளாக suryaவின் எந்த படமும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து kanguva தான் வெளியாகும் என்று உறுதியாக சொல்ல முடியாத நிலை நிலவுகிறது என்பதுதான் வருத்தமான விஷயம். இந்த போன்ற குழப்பங்களிலிருந்து surya மீண்டு வந்து தொடர்ந்து பல நல்ல படங்கள் தர வேண்டும் என்பதே ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதை நிறைவேற்றுவாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.